தண்ணிக்கு ஆத்தாடி தண்ணி கொட மரத்து தண்ணி கொட மரத்து தண்ணி கொட மரத்து தங்க புள்ள தண்ணிக்கு போனே தண்ணிக்கு போனே தண்ணிக்கு போனே. மல்லியப்ப வச்சுக்கிட்டு மல்லியப்ப வச்சுக்கிட்டு மல்லியப்ப வச்சுக்கிட்டு மச்சானத்தை பார்க்க போனே அம்மா பார்க்க போனே பார்க்க போனே. கனாமரம் வச்சுக்கிட்டு கனாமரம்
என்ன ஏய்,
போட்டோ எடுக்கிறாங்க. கனாமரம் வச்சுக்கிட்டு கணவனத்தை பார்க்க போனே பார்க்க போனே பார்க்க போனே. ஏலா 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 ஏலோ ஐ ஐ ஐ சிக்கினக்கா சின்ன கிளி கிளிக்கோ பச்சை கிளி ஏலா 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 ஏலோ
எங்க மாத்திரம்
ஏலா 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 ஏலோ.
ஆத்தாடி, என் வீடு வாசல்லாம் பெருசா இருக்கு, கை பிடிச்சவர் என்ன கம்மியா இருக்கு.
ஓ சிந்தனை கை ஒடியில அந்த ஒரு ஆளு கொஞ்சம் மயக்க முடிச்சிருவாரு போல.
நீ காசுக்கார அந்த ஓசிக்கே ஆடி கிடக்கு.
இந்த ஆளு அங்கிட்டு ஓட்டி அடிச்சுக்கிட்டு இருக்காரு. என்ன பொம்பளை வாழ்க்கை.
அவர் பாடுதான் கவலை இல்லாத பாடு. போக முட போட ஆட.
அது பொண்ணா பிறக்கிறதே தவறுது. பகல்லையும் போட்டு குத்துறாங்க, நைட்டுக்கும் போட்டு குத்துறாங்க. கோவத்துல கையை மடக்கிட்டேன். எதுவும் தண்ணி போட்ட மாட்டினா தண்ணியா விட்டுட்டு போயிடுறேன். கஞ்சா போட்ட வேண்ட மாட்டினா அவன் என்ன நினைச்சு கசக்கிறானோ
ஏய்
இந்த லெப்ட்லயும் ரைட்லயும் இருக்காங்க.
அதே கசக்கு.
ஏய், ரொம்ப ரைடு.
என்ன பொம்பளை வாழ்க்கை. எல்லாரும் கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணி நிம்மதியான தூக்கம் இல்லை.
சரி, ஏன் என்னாச்சு?
ஈபியில வேலை ஆக்கணும் கல்யாணம் பண்ணி, ஈபியில வேலை ஆக்கணும் கல்யாணம் பண்ணா கவர்மெண்ட் சம்பளம் மாசம் மாசம் மணி அடிச்ச மாதிரி சம்பளம், போஸ்ட் மரம் ஏரியா நம்மளை காப்பாற்றிடுவாங்க.
அம்மா
அந்த முதலே நல்லா தூங்குறேன். திடீர்னு எந்திரிக்கிறேன். எந்திரிச்சு போஸ்ட் மரத்துல ஏற யாவத்துல எண்ணெயை மண்ணு கட்டிட்டு ஏற ஆரம்பிச்சிடுறேன்.
பரவாயில்ல,
முன்னால வர்ற பீஸை பின்னாலையும், பின்னால வர பீஸை முன்னாலையும் மாத்தி மாத்தி போட்டேன்.
பீஸ் நல்லா இருக்கா? அது புகஞ்சிருச்சா?
அது இருட்டுல தெரியல. சரியாதுங்க போனா போன்னு ஒரு ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணு.
சரி, ஐஸ் இருக்கிறவனை கல்யாணம் பண்ணா அந்த வெயில் காலத்துக்கு வாழ்க்கை குழு குழுன்னு இருக்கா அப்படின்னு.
ஓஹோ.
அந்த முதல் நல்லா தூங்குறேன். திடீர்னு எந்திரிக்கிறேன். எந்திரிச்சு கப்பு கோன் புருட்டு பால் மிச்சர் இல்ல, ஏதோ சத்தம் கேட்குது. கப்பு கோன் புருட்டு பால் மிச்சர், கப்பு கோன் புருட்டு பால் மிச்சர். இது நல்லா இருக்குடா.
நீ வாய புலந்துறாத ஊதிடுவேன்.
கப்பு கோன் புருட்டு பால் மிச்சர் என்ன ரொம்ப பெருசா வருது. சரி, அதுங்க போனா போன்னு இந்த மைக்சேட்காரரை கல்யாணம் பண்ணு.
சரி. ஆ
சரி, மைக்சேட்காரரை கல்யாணம் பண்ணா ஒரு நிகழ்ச்சி போனா 1 லட்சம் 2 லட்சம் நல்ல காசு, நம்மளை எப்படியா நம்மளை பத்திரமா பாத்துக்கிடுவான்னு. இன்னைக்கெல்லாம் 1 லட்சம் பேசி 8000 முடிச்சிருப்பாரு. சரி, மைக்சேட்காரரை கல்யாணம் பண்ணா ஒரு நிகழ்ச்சி போனா 1 லட்சம் 2 லட்சம் நல்ல காசு, 2 பேரும் நல்லா சந்தோஷமா ஜாலியா வச்சுக்கிடுவான்னு 2 பேரும் கல்யாணம் பண்ணி முந்தா நாள் முதல் இரவு ரூமுக்கு போயிட்டோம்.
சரி.
போனவனா பாரு, அவருக்கு மைக்கில் பேசுற யாவும் வந்திருக்கும் போல.
ஓஹோ.
மைக்கை போட்டு பேச ஆரம்பிச்சுட்டார்.
எப்படி?
இன்றிரவு சரியாக 10 மணி அளவில் முதல் இரவு நடைபெறும், அனைவரும் திரளா வந்து கண்டு கழிக்கும். கூட்டம் கட்டிக்கிட்டு ஏறிட்டேன். 10 பேரும் ஓட்ட கட்டிட்டேன், 15 பேரும் கிடுக பிச்சுட்டேன், 5 பேரும் சன்னலை பேத்துட்டேன், 2 பேரும் சிவத்துல ஓட்ட ஓட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆ சரி.
முதல் இரவு பார்க்க
உன்னையெல்லாம் முதல் இரவுக்கு போட்டோம்னா 25 டியூப்லைட் வேணும்.
அந்த நேரம் கரண்ட் போச்சு, அதோட போச்சு.
இரும்பு கட்டிலே நெளிஞ்சிரும் முடியும் உனக்கு.
சரி, அதுங்க போனா போன ஒரு அரசியல்வாதியை பார்த்து கல்யாணம் பண்ணு.
பரவாயில்லையே.
அரசியல்வாதியை பார்த்து கல்யாணம் பண்ணா நல்ல சில்லற பழக்கம், காசு மேல காசு, மாடி மேல மாடி, கார்ல போகலாம், ஏசிலே போந்துக்கிட்டு பறக்கலாம். அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணி 10 வருஷமா புள்ளையே இல்லை. போயாம மீட்டிங் போயிட்டா புள்ள மசுறு நான் பிறக்கும்.
இல்ல இல்லைங்கிற அப்புறம் இப்ப சென்னையா இருக்க மாதிரி.
11வது வருஷம் நான் மாசமாயிட்டேன். அதுல ஆன மாசம் தான்.
எந்தெந்த தொப்புள் அரிசி ஓடி அரிசி ஓட்டு ஆட்டுறான் போலடா.
இதை கெல்வெட்டு முழுக்கிற வயிறு மாதிரி இருக்கு.
11வது வருஷம் நான் மாசமாயிட்டேன்.
சரி.
மாசமாயிட்டா எவ்வளவு சந்தோஷம்.
ஆமா
அதுக்கு யாரு காரணமா இருக்காரோ அவர்கிட்ட போய் சொல்றதே பெரிய சந்தோஷம்.
ஆமா, புருஷன்ட்ட சொன்னியா இல்லையா?
சந்தோஷத்துல சந்தோஷம் ஒரு பெண்ணு தாய்மையில இருந்தேன். என்னங்க என்னங்க நீங்க அப்பா பெரிய அப்படின்னு போய் அரசியல் வாயிட்ட சொன்னேன். அந்த ஆளு உடனே பேச ஆரம்பிச்சுட்டேன்.
எப்படி?
இது நான் செய்த சதி இல்லை, எதிர்கட்சிக்காரன் செய்த சதின்னு. ஏன்னா மாசமாக்குற எதிர்கட்சிக்காரன் செஞ்சா.
ஏய், உன்னைய மாசமாக்கணும் ஊது குழாயில வேணும்.
அதனால எங்க அப்பா வந்து எனக்கு கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொல்லிருக்காரு. தோழி பெண் வந்தா தான் இங்க சிறப்பு உண்டாகும்.
ஏன் கான்ட்ராக்டுக்காரு இப்படி ஒரு மாதிரியா இருக்காரு?
கான்ட்ராக்டர் என்ன கணக்கு கொடுப்போம், அது நோக்கமே மேலடியா கீழடியான்னு முடிவு பண்ணியிருக்காரு.
உன்னை ஒரு மாதிரியா பாக்குறாரு.
அவன் ஏன்
மணக்கண்டி
அடேங்க அப்பா இங்க வா. ஹையா ஹையா.
தன் நாட்டுல ஒருத்தனுக்கு ஒரு பிரச்சனை, இவளுக்கு இதுல பிரச்சனையா இருக்கு.
என்ன என்ன இப்படி வச்சிருக்கீங்க? என்னவா என்ன பாதிய காணா?
இந்தா
வச்சுக்கப்பா.
அவன் கடிச்ச இவன்.
எடுத்து கொடுத்துருங்க.
எடு, அதே உருண்டையை பார்த்துக்கிட்டே இருக்காம கொடு உருண்டை. அதான் முடிஞ்சு வச்சு எடு. அதெல்லாம் இனிமே உருண்டை பார்த்து என்ன
ஏண்டி இது விளையாட்டு சாமான் அப்பப்ப எடுத்துக்கிற அப்பப்ப வச்சுக்கிற. சரி, எங்க போற இன்னைக்கு?
என்னடி நம்மளாம் காட்டுக்கு போறோம்.
ஏய் நீ அங்கிட்டு போம்மா.
காட்டுக்கு போறோம்னு தெரியாமே வந்திருக்கிற.
ஏய் நீ அங்கிட்டு போய் அந்த பொம்பளை எங்கிட்ட கொடுத்தா.
ஏன் எதுக்கு?
ஏன்னா இங்க பார்த்துட்டு உன்னைய பார்க்கணும் பொழு கட்டின்னு தெரியுதான்.
ஏன் இதை பார்த்து என்ன விடிய விடிய கிட்டி தாண்டா அடிச்சுக்கிட்டு கிடக்கணும். சிவனு.
தங்கச்சி உள்ள டீ வந்துருச்சு. இவருக்கு எப்படி உருட்டா இருக்கு உனக்கு?
நான் எடுத்து காமிக்கிறவா இங்க?
அதே என் வீட்டுக்காரர் புரட்டா மாஸ்டர்.
ஓஹோ
அவர் பீடா உருண்டை பிடிக்கிறதுல ஃபேமஸ். இவர் வீட்டுக்காரர் சிங்கப்பூர்ல இதுல ஆக்குறார், ஒட்டை அடிக்கிறது.
திரும்பிக்கிட்டு கல்யாணம் ஆயிடுச்சு உனக்கு?
ஆயிடுச்சு.
ஓ வீட்டுக்காரர் யாரு?
இந்தா 1 2 3 4 பேர்.
என்ன 4 பேரை கணக்கு சொல்ற வரிசை?
ஆனா ஒரு வேலைக்கு போறோம், ஒரு கம்பெனியில 4 இடத்துல வேலை கேட்கிறான், ஏதாவது ஒரு வேலை செட் ஆயிரும்.
அம்மா
அது மாதிரி இந்த 4 புருஷன் எனக்கு.
4 பேர்ல யாராவது ஒருத்தவங்க செட் ஆகுவாங்க. சரி, மாசமா இருக்கியா?
என்னடா கறி முட்டமா புகையாடா இருக்கு.
மாசமா இருக்கியா?
ஆமாடி, 8:45.
எத்தனை? அது என்ன 8 மாசம்? அது என்ன முக்கா வேற சேர்த்துக்கிற?
அது என்ன கணக்கு எனக்கே தெரியாம
ரயில்வே கணக்கா? டாக்டர்கிட்ட போனியா?
நான் போனேன்.
கையை விட்டு பார்த்தாரா?
கையை விடையில அவன் விட்டே இல்லைதான் மாசம் மாட்டது.
ஏய், கை விட்டு கணக்கு பண்ணி பார்த்தாரா?
அவன் கை விட்டுத்தே கணக்கு பண்ண.
எத்தனை மாசத்துல டெலிவரி ஆகும்னாரு?
9 மாசத்துல ஆகும் சொல்லியிருக்கேன்.
ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா?
பொம்பளை பிள்ளையாட்டே இருக்கும்.
அது எப்படி உனக்கு தெரியும்?
ரைட்டு, ஆம்பளை பிள்ளை.
சார், நீங்க இடத்துக்கு காவலுக்கு போறோம், திணை காவலுக்கு போறோம்.
சரி, அம்மா வந்தாரு.
நம்பிராஜா வந்தாரா? அந்த ஆள் மேலதான் எனக்கு சந்தேகமா இருக்கு.
அப்பா வந்து சொல்லிட்டு அம்மாட்ட போயிருக்காரு.
அவர் மேலதான் எனக்கு சந்தேகமா இருக்கு.
ஏ எனக்கு மாமனார் வேணும்.
நம்பிராஜா உனக்கு என்ன வேணும்? அதனாலதான் வயிறு இப்ப வீங்கி இருக்கு.
அது அவங்க வீட்டுக்காரம்மா ஊருக்கு போன நேரம் நான் தான் எடுக்க கொடுக்க இருந்தேன்.
அதனால
அவங்க பொண்டாட்டி சேலையை கட்டி அவன் என்னைய சொல்லி பார்த்துட்டான்.
சரி பரவாயில்ல, அம்மா வருவாங்க.
அம்மா வந்தா தான் இங்க சிறப்பு உண்டாகும்.
தப்பு தவற என்னமோ கேக்குறாப்புல, என்னவா
டிக்காச்சம் கூட இருக்கான், பால் இருக்கான்னு கேட்கிறார்.
அது கறந்து கொடு, கறந்து கொடு.
அம்மா வந்தா தான் இங்க சிறப்பு உண்டாகும்.
என்ன அம்பிட்டு நீளமா தொங்குது, என்ன தேய்க்கிற உன் கூந்தலுக்கு?
எரும மாட்டு மூத்திரம் தேய்க்கிறேன்.
மேனி என்ன அதப்பா வச்சிருக்கிய, சாப்பிடுறியா இல்லையா?
சிம்பாடி
சிம்பாடு. சரி சரி. உன் நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் புரியுமா?
பழைய பந்து 10 ரூபா பந்து வச்சிருக்கேன் தெரியுமா?
வெட்டி வேறு வாசம்,
விரல விட்டா கூசு,
பால் வண்ணம் பால் வண்ணம்.
பழசா போச்சு வாங்கினா
ஏய் லூசு முண்டை, ஏன் பின்னாலேயே சொரிஞ்சுக்கிட்டு இருக்க? சொறி எடுத்த முண்டை.
அழைக்குது. என எதிரே குண்டிண்டி பட்டுட்டாங்க.
கருத்த மச்சான்.
கண்ணுக்குள்ள இருந்து வச்சு.
அம்மா வராங்க, தப்பு தவிர அம்மாட்ட பேசக்கூடாது.
சரிம்மா.
இங்கிட்டு வா முதல்ல, ஒழுக்கமா நில்லு. அம்மா அந்த அம்மாட்ட பாடிடாத.
காட்டுக்குயில் பாட்டு சொல்ல வீட்டுக்கிளி கேட்டு கொள்ள கொட்டி வந்த காலமே பொட்டும் கெட்டி மேளமே தொட்டணைக்க வேணுமே பட்டு கிளி நானுமே. காட்டுக்குயில் பாட்டு சொல்ல வீட்டுக்கிளி கேட்டு கொள்ள. மனசுல பிறந்தது மணிக்கதவு, மரகத பதுமே என் கனவு, இடையில விழுந்தது இள மனசு, இருக்கிற சுகமது பழதினுசு. தேகமே தேனா தேடிடே நானா, மோகந்தா வீணா மூடுதே தானா, தொட தொடுத்தா தொடர்கதையா படபடத்தா பல சுவையா, அடிக்கடி மயங்குற வயசு இது தெரியா. காட்டுக்குயில் பாட்டு சொல்ல வீட்டு கிளி கேட்டு கொள்ள. விழியில தெரியுது புது கணக்கு,
இடுகிற வரையில் அது எனக்கு
தடைகளை கடந்தது மழை அருவி, தனிமை விரும்புது இளங்குருவி, நாளெல்லாம் யோகம் மாற்றுதே யாவும், வாழ்வெல்லாம் யோகம் மாற்றுதே யாவும். விதவிதமா விருது வச்சு கிளிகளிலே மருந்து வச்சு அதில் பல சுகம் வரும் பொழுதென பொழுதாச்சு. காட்டுக்குயில் பாட்டு சொல்ல வீட்டு கிளி கேட்டு கொள்ள ஒட்டி வந்த தாளமே பொட்டு கட்டி மேளமே தொட்டணைக்க வேணுமே பட்டு கிளி நாளுமே. லா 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 லா. லா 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 லா. வணக்கம்மா. வாழ்க வளமுட பல்லாண்டு காலம் வாழ்க வளர்க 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 வளர்க.
அம்மா எப்படிமா இப்படி வளர சொல்றீங்களா? இப்படி அம்மா?
உன்னோட பேரும் புகழும் வளர்ட்டண்டி.
சரிங்கம்மா.
புதுசா வேலைக்கு சேர்த்திருக்குது.
உங்க அப்பா தான் என்னை சேர்த்திருக்காரு வேலைக்கு.
வேலைக்கு வேலைக்கு
ஏன் கோவப்படுறியா?
அப்பா பத்தி தப்பா பேசுன
தப்பா பேசல, தப்புக்கிட்டே என்னை சேர்த்திருக்காரு.
என்னடி சொல்ற? வேலைக்கு வேலைக்கு வச்சிருக்காரு.
உங்க அப்பா என்னை வேலைக்கு சேர்த்திருக்காருமா.
வேலை நல்லா பாப்பியா? சரி ஓகே.
உங்க அப்பாட்ட கேளுங்க, போன் அடிச்சு.
நான் சொல்றதெல்லாம் கேப்பியா?
கேப்பம்மா.
கேப்பியா? உன் பேர் என்னடி?
என் பேரு கார்த்திகா.
கார்த்திகா. ஆஹா, எவ்வளவு அழகான பேரு இல்ல? நல்ல பேருடி, உனக்கு பொருத்தமான பேரு. இவ்வளவு ஒரு அழகான பெண்ணு மீனாட்சிபுரத்துல யாராச்சும் பாத்திருக்கீங்களா? அங்க பாரு, பார்த்ததே கிடையாது. இவ்வளவு ஒரு அழகா,
அம்மா முதல்ல நீங்க அரவிந்த் ஹாஸ்பிட்டல்ல கண்ணை
மீனை போன்ற கண்கள், தாமரை இதழ்கள் போல உன்னோட இதழ்கள்.
சரி,
தாமரை மலர்ல இருக்கும்ல,
சத்த இரு, அம்மா புகழ்ந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அந்த கிளி மாதிரி ஒரு மூக்கு.
இந்த மூக்கு கிளி மாதிரி. நீங்க கிளியை பார்த்திருக்கீங்களா இல்லையா?
இல்லடி, அப்படி உதடு எப்படி தெரியுமா இருக்கு?
கிளி மாதிரி மூக்கு.
கோவை பழம் போல ஒரு உதடு.
இல்ல இல்ல ஓடுவார மாதிரி இருக்குன்னு சொல்லாம இருக்கு.
அந்த புருவம் எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படிமா இருக்கு?
அந்த பிறை நிலவு இருக்கும் பாரு, அந்த பிறை நிலவு போல ஒரு நெத்தி.
ஆமா,
இதெல்லாம் பாக்கல.
இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படி இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு இப்படிப்பட்ட ஒரு தோழி.
எப்படி இருக்கு? சரி, அப்பா வந்து நம்மள கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொல்லியிருக்காரு.
அதனால வந்து அப்பா என்ன சொன்னாரு? காவலுக்கு போக சொல்லியிருக்காரு. பெண்கள் எல்லாம் சேர்ந்து காவலுக்கு போக போறோம்.
ஆமாமா
அதனால காவலுக்கு போறோம், காவலுக்கு போறோம். பேசிக்கிட்டு நந்தவனத்துக்கு வந்துட்டோம்.
ஆமாமா. பூத்து
ஆஹா ஆஹா, குயில்கள் கூவதும் அங்க பாரு, மயில்கள் எல்லாம் ஆடுவதும், இங்க பாரு மான்கள் எல்லாம் ஓடுவதும், அங்க பாரு மரங்கொத்தி பறவை எல்லாம்
ஆடுவதும் ஓடுவதும், மரகொத்தி பறவை எல்லாம் டொக்கு டொக்கு போடுவதும்.
ஏய் டக் டக் என்று ஓசையிடுவதும்.
அதைத்தான் ஒரு எழுத்து மாத்தி சொல்லிட்டேன்.
அப்படி சொல்லக்கூடாது.
சரி, டக்கு டக்கு போடுவதும்.
அதனால இந்த இடத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. உனக்கு எப்படி இருக்கு?
எனக்கு வர வர என்னன்னே தெரியல. ராதா செல்வியை காட்டு மார்க்கெட் ஏறிச்சு.
வகுத்த பாரு, கல்லாமக்கிற ரோலர் மாதிரி இருக்கு.
ஏய் ஏய், இடம் தலைவி நிக்கிறாங்கல்ல, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
கப்பு கோல் புழுக்க பால் மிச்சர் இல்ல, அம்மா கேட்டாங்கல்ல, உன் மனசுல என்ன இருக்குன்னு.
ஆ ஆமா.
ஏய் இங்க வாடி, ஒழுங்கா பேச மாட்டியா?
ஆ
பொம்பளை பிள்ளை தானே நீனு?
ஏன் இப்ப என்ன சந்தேகப்படுறீங்களா?
இல்லடி, இத்தனை பேர் இருக்கா, நீ ஏன் கோவப்படுற?
அப்புறம் பொம்பளை பிள்ளைன்னா அப்புறம் என்னை பார்க்கல எப்படி அப்ப என்னை பார்க்கல எப்படி தெரியும்?
அப்படி பண்ண கூட கீழே விட.
காலை பாருங்கிட்ட கரிமுட்டத்தில் ஆளாக்குறோம் போல மாதிரி.
இத்தனை பேர் இருக்காங்க சபையில, சபை நாகரிகம் தெரியுதா?
தெரியுமா?
என்ன வளர்த்து வச்சிருக்காங்க பொம்பளை பிள்ளைய?
ஏன்னா உங்க அப்பா தான் வளர்த்து வச்சாரு.
இங்க பாரு, அடக்க உடக்கமா இருந்து பழகு.
அழகா உறக்கமா தான் பேசுறேன். நீங்க என்னம்மா அம்மா திறந்த மனசா இருந்தா தான் இதான் இருக்குன்னு பார்த்துட்டு போயிடுவாங்க.
இது மேல போடுற மாறா பெங்கடி.
மூடி வச்சோம்னா பைக் எடுத்துட்டு பின்னாலே வருவாங்க.
உன்ன மாதிரி பொம்பளை பிள்ளைனாலதான் நாடே நாசமா போகுது. சரி இருக்கட்டும். அதனால வந்து இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரிம்மா, எடுத்து சொல்லுங்க.
மனசுல இருக்க ஆசையெல்லாம் சொல்லணும் போல இருக்கு. சொல்லவா?
போடுங்க.
நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
யாருமா அவரு?
நீங்களுமா?
ஏன் இங்க வா, என்னாச்சு?
நீங்க இல்லம்மா, ஏதோ மசுருக்குள்ள வந்து போயிருச்சுமா.
இங்க வா, மண்டை என்ன? ஏய், நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்னு சொன்னேன்ல, அவர் யார் தெரியுமா?
யாருமா அவரு? யாரு?
அவர் எப்படி இருப்பார் தெரியுமா?
எப்படி இருப்பாரு சொல்லுங்க சொல்லுங்க.
அடையாளம் சொல்லவா? கேக்குறியா? அவர் வேல் பிடிச்சிருப்பாரு.
ஐ, வேல் பிடிச்சிருக்காராண்டி.
வேல் பிடிச்சிருப்பாரா?
வேற
சரி,
ரொம்ப யோசிக்காதடி, மூளை காது வழியா வந்துட போகுது.
எதையுமே யோசனை பண்ணி செய்யணும், பிளான் பண்ணி பண்றது.
இன்னொன்னு சொல்ற கேளு. அவர் வேல் பிடிச்சிருப்பாரா, இன்னொன்னு பட்டை போட்டிருப்பாரு.
ஐயா பெரிய லோக்கலா இருக்கான்.
ஏய்
எப்படி அப்படி சரக்கு வரைக்கும் 250 ரூபாயில போட்டுரு.
எவரு தேவையெல்லாம் பேசாத. நான் யாரை பத்தி சொல்லிட்டு இருக்கேன், என்னென்னமோ வார்த்தை சொல்றேன்.
இல்லம்மா, பட்டு இப்ப பெரும்பாலும் கிடைக்கிறது.
நான் பசு பத்தி பாசம் சொல்லி முப்பட்டையை சொல்றேன், நீ என்ன சொல்ற?
நான் முந்தானத்து அடித்த சப்பட்டியை சொல்கிறேன். ஆனா இருக்கு என்று சொன்னார்கள் மதன்ராஜும் செல்வராஜும்.
அப்படின்னா என்ன?
ஆனா இருக்கா என்னன்னு தெரியும்.
என்ன சொல்ற? ஏய் சரி இருக்குடி, இன்னொரு அடையாளம் சொல்ற கேளு.
சரி,
அவர் ஒரே ஒரு கொட்டை போட்டிருப்பாரு.
போய் ரெண்டு ஒற்றையா இருக்கான்.
ஒண்ணு எங்க அக்கா அத்துருச்சு.
ருத்ராட்ச கொட்டை கழுத்துல போட்டிருப்பாரு.
நான் அதுதாம்மா சொல்றேன், உத்தராட்ச கொட்டையும் முத்துராட்ச கொட்டையும்.
முத்துராச இல்லடி, ருத்ராட்ச கொட்டை.
உத்தராட்ச கொட்டை சரி.
இன்னொரு அடையாளம் சொல்றேன் கேளு. அவர் காலு கீழே பாம்பு இருக்கும், மயில் இருக்கும், சேவல் இருக்கும், ஆட்டுக்கிடா இருக்கும். இவர் யாருன்னு சொல்லு.
சர்க்கஸ்காரரா இருக்குமா? ஆமா, ஒட்டை கொண்டுட்டு வரலையோ?
நான் இவ்வளவு நேரமா ஒரு அடையாளத்தை சொல்றேனே, இதை புரிஞ்சுக்க தெரியலையே உனக்கு.
அம்மா, நான் பார்த்த வரை யாருமா அவரு?
அவர் யார் தெரியுமா?
அவரா அந்த மாடி வீட்டுல இருப்பாரு.
ஏய், மாடி வீட்டுல இருப்பாரா?
நீங்க
கிடையாது. அவர் யார் தெரியுமா? அங்க பாரு, அவர்தான்.
யாரு? இந்த இருக்காரு அந்த அண்ணனா?
ஏய், நம்ம குலக்கடவுள் முருகர். அவர் தாண்டி நான் ரொம்ப நாளா காதலிச்சிட்டு இருக்கேன்.
முருகனா? நான் முருகன் சொன்னது வேற முருகன் பெட்டி கடையில இருந்து பேன்சி ஸ்டோருக்கு ஜாமான் வாங்கிட்டு போவார்ல, அந்த ஆள் நினைச்சிட்டு.
இல்ல, அவர் நம்ம குலக்கடவுள் முருகர். அவர் தான் நான் ரொம்ப நாளா காதலிச்சிட்டு இருக்கேன்.
சரிங்கம்மா,
எப்பேற்பட்ட காதல் தெரியுமா? அவர் எப்படி வந்து என்கிட்ட சொன்னாரு தெரியுமா?
எப்படிம்மா சொன்னாரு?
சொல்லாமத்தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, கண்ணு ரெண்டா ஆக்கி புட்டா தூக்கம் இல்லாம.
போடு சொல்ல மாட்டேன் சொல்லி போட்டா மிச்சம் இல்லாம.
என் கண்ணு ரெண்டா ஆக்கி புட்டா தூக்கம் இல்லாம, ஏ காடு கர மேடெல்லாம் அச்சம் இல்லாம, அட வச்ச முகர கூச்சம் இல்லாம, சும்மா சும்மா கண்ணாடிய பார்க்க வச்சானே, 10 முறை பவுடர் பூச வச்சானே, விதவிதமா வெட்கப்பட கத்து தந்தானே, ரகரகமா கனவுலதான் முத்தம் தந்தானே, பம்பரமா என்ன ஆக்கி புட்டானே, அவன் பார்வையால கட்டி வச்சா சுத்த விட்டானே, பம்பரமா என்ன ஆக்கி புட்டானே, அவன் பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே, சொல்லாமத்தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம. அவன் போட்ட சட்டை எடுத்து நான் போட்டு பார்க்க ஆசை வந்துச்சு. ஏன் முந்தானையில் அவன் முகத்தை அதை தொட்டு பார்க்க போத வந்துச்சு. கையும் காலும் ரெக்க அடிச்சு வானம் தாண்டி தான் போக கூடுச்சு. கையும் காலும் ரெக்க அடிச்சு வானம் தாண்டி தான் போக கூடுச்சு. அரணா கொடியாட்டம் அவனை சுத்தி கிடப்பேனே, அரை நொடி பிரிஞ்சாலும் நான் பித்து பிடிப்பேனே. சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம. ஏய், நான் ஏய் இங்க பாரு, நான் ஒண்ணு சொல்றேன் கேள்றீங்க வாடி. இங்க பாரு, இப்ப நான் சொல்ல போறேன்ல இந்த வரிகள்ல அவருக்கு மட்டும் தாண்டி பொருத்தமா இருக்கும்.
அப்படியா?
அவருக்குனே எழுதுற மாதிரி இருக்கும்.
அப்படி எப்படி
யாருக்கு? நான் காதலிக்கிறவருக்கு. அவன் கால் அழக பார்த்து பார்த்துதான் வைகை நதிக்கரைய கட்டி வச்சாங்க. அவ தோல் அழக பார்த்த பின்னால வருஷ நாட்டு மழை தாங்க ஐயோ பயமுள்ள செக்க சவப்புடா கண்ணு முடியும் தான் உடம்பே கருப்புடா. ஐயோ பயமுள்ள செக்க சவப்புடா கண்ணு முடியும் தான் உடம்பே கருப்புடா. அழக தேராட்டம் அவன் அடையும் இருக்குடா. ஆயுள் முழுக்கடா அவன் நிழலா நடப்பேனா. சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம காடுகிற மேடெல்லாம் அச்சம் இல்லாம சுத்தவச்ச ஓமோகர கூச்சம் இல்லாம சும்மா சும்மா கண்ணாடிய பார்க்க வச்சானே, 10 முறை பவுடரை பூச வச்சானே, விதவிதமா வெக்கப்பட கத்து தந்தானே, ரகரகமா கனவுல தான் முத்தம் தந்தானே, பரமா என்ன அவன் ஆக்கி புட்டானே, அவன் பார்வையை அள்ள கட்டி வச்சு சுத்த விட்டானே, பரமா என்ன அவன் ஆக்கி புட்டானே, அவன் பார்வையை அள்ள கட்டி வச்சு சுத்த விட்டானே. அதனால இப்படி எல்லாம் நான் அவரை பத்தி நினைச்சிட்டு இருக்கேன்டி. இருந்துட்டாலும் கூட பறவைகள் எல்லாம் வருது. எதுக்காக வந்தோம் பார்க்கணும்ல.
வந்த வேலையை பார்க்க
ஆலோலோ ஆலோலோ ஆலோலோ. என்னாச்சு?
ஆடு ஆடுவா. அதைத்தான் நிப்பாட்டிருக்கு. அதுதான் நாடாத்தான் நிப்பாட்டினது.
நாடகத்தை நிப்பாட்டினியா?
நீங்க ஆடலாம் சொன்னீங்கல்ல, அப்புறம் ஆடாம ஆடிட்டு போயிருக்கலோன்னு நினைச்சிட்டேன்.
அந்த பொம்பளை மட்டும் தள்ளி ஆட சொல்லுங்க, பழகம் மட்டும் உடஞ்சிரும். நீ அங்க
என்னடி சொல்ற? ஆடணுமா?
அப்படின்னா ஒண்ணு செய்யுங்க, செட்டுங்க பிரிச்சு.
நான் தான் பாடினேன், நீங்களா ஆடுனீங்களே?
இது எப்படின்னு கேக்குறேன்.
நீங்க தானே ஆடுறதுக்கு வந்திருக்கீங்க.
இன்னைக்கு நீங்க தான் ஆடணும்னு இந்த ஊர்ல சொல்லியிருக்காங்க, நோட்டீஸ்ல எழுதியிருக்கு.
நோட்டீஸ்ல நான் பார்க்கல எப்படிலாம் ஏதோ.
நீங்க அதனால தான் உங்களை நோட்டீஸை காமிக்கல. ஆமா, ஊருக்காரங்க சொல்றாங்க.
சரி, ஏய் சரி, உனக்காக இல்லைனாலும் அவங்களுக்காக ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆளாட்டம்.
சொல்லாம சொல்லி விட்டு அங்கே போனாலே
நான் எப்படி ஆடுறனோ அதே மாதிரி ஆடணும்.
அது மாதிரி ஏமா அப்புறம் தலைவி சொல்ற கேட்கத்தானே வந்திருக்கேன். அப்புறம் அது மாதிரி
ஆடுவியா அப்படியே? ஐயர மீனை பிடிக்க போன ஆத்துல ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
ஐயர மீன் பிடிக்க போற
ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு கல்யாணத்தை சொல்லி புட்டா நேருல, அவ கல்யாணத்தை சொல்லி புட்டா நேருல, என்ன கை பிடிச்சு கொண்டாடுவா தெருல ஊருல.
சேத்துல
ஐயர மீனை பிடிக்க போன ஆத்துல
ஒரு அரை மீனை மாட்டிக்கிட்டு சேத்துல.
மாமா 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 ஏமா ஏமா ஏமா
பாதயாத்திரைக்கு ஆட்டம் இந்த ஆட்டம் சூப்பரா இருக்குடா. ஆமா, பெரிய கவர்மெண்ட் வேற, மழை வந்தா அடிச்சுக்கிட்டு போறான்.
நடைய மாத்து.
ஏய் குசு குசு போட்டுறாத முண்டை.
சாப்பிட்டு
ஏய், உங்க கூட சேரவே மாட்டேன்.
உங்களுக்கு முட்டைகோசு வைக்கல இல்ல தின்னி மாட்ட முட்டை.
ஆளோலாம்.
நிறைய மாத்து.
நடைய மாத்து அத்தா என்ன பார்த்து ஆடுறிய கூத்து அசைது உன்ன போல நாத்து.
என்ன கிரைண்டருக்கு பெல்ட் லூசா இருக்கா? ரொம்ப மெதுவா ஆட்டுறியா?
அழகா அழகா
சரக்கட பெருந்தொல்லையா, ஐயோ என்ன விட்டு போக மனம் இல்லையா, அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்தவங்க சொத்து மேல
வார போடுவது உங்க பாஷையா, ஆற வார போடுவது உங்க பாஷையா.